ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா பேரலாக கெப்பாசிட்டரு எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ பேரலாக கனெக்ட் பண்ணும்போது வோல்டேஜ் கரண்ட் வந்து எப்படி வேரி ஆகுதுன்னு நம்ம செக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா first battery plus minus plus minus plus minus. So பார்த்தீங்கன்னா நம்ம 4 பேட்டரி இப்போது பேரலில் கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்போது எப்படி கனெக்ட் பண்ணுறது பார்ப்போம். VT is equal V1 plus V2 plus V3 plus V4 divided by 4 numbers battery. So 4. So பேரலில் பார்த்தீங்கன்னாக்கா வோல்டேஜ் டிவைடட் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு பேட்ரி பாருங்கள், 12.8 வோல்டேஜ். ஸோ அதை என்ட்ரி பண்ணிக்கங்க, 12.8 ப்ளஸ் செகண்ட் பேட்ரி அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா 12.8 voltage. Okay, third battery பார்ப்போம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 13.2 voltage plus 13.2 voltage plus இப்போ ஃபோர்த்து பேட்ரி. ஸோ அது பார்த்தீங்கன்னாக்கா 12.8 வோல்டேஜ். ஸோ அதையும் என்ட்ரி பண்ணிங்க, 12.8 voltage divided by 4. So நம்ம இது மாதிரி எல்லாத்தையும் ஆட் பண்ணி நெக்ஸ்ட்டு டிவைடட் பண்ணணும். ஓகே, டிவைடட் பை 4. ஆன்சர் பார்த்தீங்கன்னாக்கா இது average voltage. So 12.9 voltage. So இந்த சர்க்கியூட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வோல்டேஜ் பேரலில் கனெக்ட் பண்ணும்போது 12.9 வோல்டேஜ் நம்மளுக்கு ஆவரேஜாக கிடைக்கும். ஸோ இப்போது நம்ம பேரலாக எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு எல்லா பேட்டரியுடைய ப்ளஸ்ஸையும் கனெக்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு மைனஸையும் அதே மாதிரி கனெக்ட் பண்ணிங்க. ஸோ ப்ளஸ்ஸையும் மைனஸையும் நம்ம கரெக்டாக கனெக்ட் பண்ணிட்டோம். எல்லா பேட்டரியுடைய மைனஸும் எல்லா பேட்டரியுடைய அதே மாதிரி ப்ளஸ்ஸும் வந்து கரெக்டாக பேரலாக கனெக்ட் பண்ணிக்கங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் கரெக்டாக கனெக்ட் பண்ணியாச்சு. இதில் ப்ளஸ்ஸு மைனஸ் கரெக்டாக அவுட்புட்டும் நம்ம எடுத்தாச்சு. இப்போது எவ்வளோ வோல்டேஜ் இருக்குன்னு, ஆவரேஜ் வோல்டேஜ் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ப்ளஸ்ஸு மைனஸ் பார்த்தீங்கன்னாக்கா கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 12.9 13 வோல்டேஜ் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா பேட்டரியும் ஆட் ஆகிட்டு நம்மளுக்கு ஆவரேஜாக கிடைக்கக்கூடிய வோல்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா 13 வோல்டேஜ் இல்லை 12.9 வோல்டேஜ். ஸோ ஆவரேஜாக நம்மளுக்கு 12.9 வோல்டேஜ் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆம்பியர் ஹவர் கால்குலேட் பண்ண போகிறோம். ஸோ இது first battery, second battery, third battery ampere hour, fourth பேட்டரியுடைய ampere hour எல்லாத்தையும் வந்து நம்ம ப்ளஸ் பண்ணோம்னாக்கா ஆவரேஜ் கிடைக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா எல்லா பேட்டரியும் சேம் ஆம்பியர் ஹவர் தான், 1.3. ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னாக்கா 5.2 ஆம்பியர் ஹவர். ஸோ இந்த சர்க்கியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஆம்பியர் ஹவர் பார்த்தீங்கன்னாக்கா 5.2 ஆம்பியர் ஹவர். ஸோ இந்த சர்க்கியூட்டில் ஆம்பியர் ஹவர் ஆட் ஆகிட்டே போகும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.